வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. gobichettipalayam அடுத்துள்ள நம்பியூர் அருகே ஏற்கனவே திருடிய கடையில் மீண்டும் திருடச் சென்று மாட்டிக்கொண்ட நபரை நம்பியூர் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். gobichettipalayam அடுத்துள்ள நம்பியூர் பகுதியில் கோவை செல்லும் சாலையில் சக்திவேல் என்பவர் சக்தி மோட்டார் மற்றும் சக்தி ஏஜென்சி என்ற பெயரில் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையை கடந்த 25 ஆண்டு காலமாக நடத்தி வருகிறார். இவரது கடையில் கடந்த 7ஆம் தேதி கடைக்கு இருசக்கர வாகனத்திற்கு உதிரி பாகங்கள் கேட்டு சிகப்பு நிற சட்டை அணிந்த ஒருவர் சென்றுள்ளார். அப்போது மற்றொருவர் கடைக்கு வந்து பொருட்கள் கேட்கவே அங்கு பணிபுரியும் பெண் ஊழியர் அவர்களுக்கு உதிரி பாகங்களை எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது சிகப்பு நிற சட்டை அணிந்திருந்த அந்த நபர் யாரும் பார்க்காத நேரத்தில் கடை முன்பு மேசையின் மீது வைத்திருந்த பேட்டரியை திருடி தான் அணிந்திருந்த ஆடையில் மறைத்து வைத்துள்ளார். இது குறித்து கடை உரிமையாளர் சக்திவேல் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போது அதில் சிவப்பு நிற சட்டை அணிந்திருந்த ஒருவர் உதிரி பாகத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சியை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் சக்திவேல் நம்பியூர் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளை கொடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கடையை திருடிச் சென்ற நபரை தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று சக்திவேலின் கடைக்கு சென்ற ஒருவர் இருசக்கர வாகனத்திற்கு டேங்க் கவர் வேண்டுமென கேட்டுள்ளார். அப்போது சக்திவேல் மற்றும் கடை ஊழியர் டேங்க் கவர் எடுக்க சென்ற போது கடை முன்பு வைத்திருந்த பொருட்களை எடுக்க முயற்சி செய்ததை அறிந்த சக்திவேல் மற்றும் கடை ஊழியர் அவரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு காமராஜ் நகர் பகுதியை சேர்ந்த கணபதி என்பதும் அவர் நம்பியூரில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு வந்ததாகவும் இதற்கு முன்பு கடந்த 7ஆம் தேதி அதே கடையில் பேட்டரி ஒன்றை திருடிச் சென்றதும் தெரியவந்தது. பின்னர் கடத்தூர் பகுதியில் மறைத்து வைத்திருந்த பேட்டரியை எடுத்துக்கொண்டு மீண்டும் சக்திவேலின் கடைக்கு சென்று வேறு ஏதாவது கிடைக்குமா என பார்த்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து கடை உரிமையாளர் சக்திவேல் அவரை பிடித்து நம்பியூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். நம்பியூர் காவல்துறையினர் கணபதியை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. 638401, 81481 75756 and 9442131714. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call 9486266954.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு செல் 7788992914.